Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செங்கலுக்கு மாற்றாக இருக்கிற இந்த porotherm பிரிக்கை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். Porotherm அப்படிங்கிறது என்னென்னா போரஸ் தெர்மல், அதாவது போரஸ் அப்படிங்கிறது என்னென்னா ஓட்டை நிறையா வந்து கேப் இருக்கிறது வந்து போரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் தெர்மல் ரெசிஸ்டன்ஸ், அதாவது டெம்பரேச்சர் வெளியில் இருக்கிற வெப்பத்தை வந்து உள்ளே கடத்த விடாமல் இருக்கிறது வந்து porotherm bricks அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரிக்கு சைஸு பார்த்திங்க அப்படின்னா பெரிய சைஸில் தான் வந்து கிடைக்கிது. 14 இன்ச்சு வந்து நீளம், அகலம் பார்த்திங்க அப்படின்னா 8 இன்ச்சு, உயரம் 8 இன்ச்சில் வந்து நமக்கு கிடைக்குது. இதில் அகலம் மட்டும் வேரி ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு இதில் வந்து 8 இன்ச்சு இருக்கும், அடுத்தது 4 இன்ச்சுலேயும் இருக்குது, 6 இன்ச்சுலேயும் இருக்குது. ஸோ நம்மளுக்கு எது கன்வீனியன்ட்டோ, நம்ம பர்பஸ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து லோட் பியரிங் ஸ்ட்ரக்சருக்கு தனியாக, அதாவது நம்ம வாலில் நமக்கு லோடு அப்ளை பண்ணக்கூடிய அந்த லோட் பியரிங் ஸ்ட்ரக்சருக்கு தனியாக கல் விற்கிது. அதே மாதிரி ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர், அதாவது வெறும் பார்ட்டிஷன் வாலாக மட்டும் கட்டுற இதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா தனியாக வந்து விற்கிது. ஸோ இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா ரூம் வந்து கூலிங்காக இருக்கும். அடுத்தது வந்து ஈஸியாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட முடியும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு அட்வான்டேஜ். அடுத்த அட்வான்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு காஸ்ட்டு. ஸோ நிறையா வந்து காஸ்ட்டை வந்து நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். கிட்டத்தட்ட நம்ம வாலுக்கு யூஸ் பண்ணுற 20லேருந்து 30% காஸ்ட்டை வந்து நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். ஏன்னா இதுக்கு பிளாஸ்டரிங் தேவையில்லை, பெயிண்டிங் தேவையில்லை. ஸோ இந்த ரெண்டும் தேவையில்லை அப்படிங்கிறப்பவே நமக்கு கலவையை வந்து அதிகமாக வந்து மிச்சப்படுத்தலாம். அதே மாதிரி இதோட ஷேப்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால நம்ம கலவை கனம் வந்து அதிகமாக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இது பிரிக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கலவை கனம் கொஞ்சம் சேர்த்தி வைக்கணும், இல்லை கம்மியாக வைக்கணும். பட் இதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து வைக்க தேவையில்லை. ஸோ அதனால வந்து நமக்கு ரொம்பவே வந்து பெஸ்ட்டாக வந்து இந்த porotherm bricks வந்து இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் சைஸ் அவைலபிலிட்டி இருக்கிறதுனால நமக்கு வந்து எந்த வாலுக்கு எப்படி யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதனால ஸ்பீட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பிரிக்கோட யூசேஜ், அதாவது இது வந்து பெரிய பிரிக்காக இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் 10க்கு 10 வால் கட்டுறக்கு ஒரு 1000 பிரிக்கு தேவைப்படுற இடத்துல இது வந்து 100லேருந்து 120 பிரிக்ஸ் இருந்தால் வந்து போதுமானது. ஈஸியாக வந்து இதை வந்து கட்டி முடிச்சிடலாம். அப்போ ஜாயிண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற மாற்றரும் வந்து கம்மியாக இருக்குது, நமக்கு பிளாஸ்டரிங் யூஸ் பண்ணுற மாற்றரும் கம்மியாக இருக்குது. அதனால வந்து நமக்கு அதிகமான காசு வந்து மிச்சப்படுத்த கூடியதாக இது இருக்குது. அடுத்தது இது ஒரு பிரிக்கோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 100 ரூபாயிலேருந்து 110 ரூபா வரைக்கும் விற்கிது. ஸோ ஒரு பிரிக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து அதிகமான ஏரியா பிடிக்கிறதுனால ஒரு 10க்கு 10க்கு வெறும் 100 கல் இருந்தால் போதுமானது. அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து அதிகமாகவே வந்து காசு வந்து மிச்சமாகும். அடுத்து வந்து இதுக்கு பெயிண்டிங் அப்படிங்கிறது தேவையே இல்லை. இது வந்து இதோட லுக்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால பெயிண்டிங் நம்ம அதிகமாக பண்ண வேண்டியதில்லை. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம பெயிண்டிங் எங்கே பண்ணணும் அப்படின்னா அந்த நம்ம யூஸ் பண்ணுற காலமுக்கு பீமுக்கெல்லாம் வந்து பெயிண்டிங் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. அந்த பெயிண்டிங்குமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம மேலே வந்து பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு ரொம்ப அதிகமான செலவு இல்லாமல் நார்மலாக இந்த பிரிக்கு என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரி ஒரு பெயிண்டிங் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு அதிகமான செலவுகளும் இருக்காது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பீமு. ஸோ லிண்டல் பீமெலாம் போடுறப்போ நம்ம வந்து பெருசாக வந்து நம்ம எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இந்த பிளாக்கையே வந்து கரெக்டாக அறுத்து அதுக்குள்ளேயே வந்து நம்ம பீம் வந்து போட்டுக்கலாம். ஸோ அப்படி பார்க்குறப்போ வந்து அதோட செலவு வந்து நமக்கு மிச்சமாகுது. செலவு எப்படி மிச்சமாகுது அப்படின்னா அதுக்கு போடுற ஷட்டரிங் இதெல்லாமே வந்து நமக்கு மிச்சமாகுது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் வந்து பிளம்பிங்கு, எலக்ட்ரிக்கலுக்கு எல்லாமே வந்து நம்ம ப்ராப்பராக வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் நார்மல் பிரிக்கு மாதிரியே இதுலேயும் வந்து நம்ம எல்லாமே பண்ணலாம். இதில் வந்து இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு மெயின் டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்குது. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பிரிக்கை ஈஸியாக வந்து ஒரு கரண்டிலேயே அடித்து உடச்சிட முடியும். ஆனால் இதை வந்து அந்த மாதிரி அடித்து உடைக்க முடியாது. ஸோ இதோட கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் நிறைய இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு மிஷினில் தான் வந்து கட்டிங் மிஷினில் தான் கட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு ஒரு ஒர்க்கு வந்து ஆகுது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு பவர் கன்சம்ஷனும் வந்து நிறைய ஆகும். அடுத்தது வந்து இதில் வந்து லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரில் ஃபவுண்டேஷனுக்கெல்லாம் வந்து இதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா உள்ள போரஸ் இருக்கிறதுனால நம்ம ஃபவுண்டேஷனுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ ஃபவுண்டேஷனுக்கு வந்து ஒன்று கருங்கல்லோ இல்லை வந்து செங்கலோ இல்லை சாலிட் பிளாக்கோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்கிற லைன் எல்லாமே தான் வந்து இது யூஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். மற்றபடி இதில் வந்து அட்வான்டேஜஸ் நிறையா இருக்குது. ஸோ காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷனை ஒரு 20-30% வரைக்கும் நம்மளால் வந்து குறைக்க முடியும். ஸோ இது வந்து மெயினாக வந்து எல்லாருக்குமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ பெரிய டவுன்ஸ்லாம் வந்து நிறைய சப்ளையர்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால் அவைலபிலிட்டிலையும் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.